நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். திரும்பவும் நம்மக்கிட்ட வந்து தொல்லை பண்ணக்கூடிய இந்த யூனிஸ் அப்படின்னு பார்க்குறோம். பங்களாதேஷோட இந்த இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் இருக்கார் இல்லையா, திரும்பவும் அவருடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்க தூதர் ஃபெர்டினண்ட் கிருஷ்ணட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இவரை சந்திச்சப்போ ஒரு ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்தாரு. ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நோபல் பரிசு வென்றவர் இல்லையா, யாரை பார்த்தாலும் வந்து ஒரு புத்தகத்தை வந்து பரிசு கொடுக்கறது தான் இவருடைய மிகப்பெரிய பழக்கம் அப்படின்னு பார்க்கப்படுது. நல்ல புத்தகமாக கொடுத்தா பரவாயில்ல, ஆனால் இந்த புத்தகத்தோட கவரில் இருக்கக்கூடிய மேப் தான் இப்போது இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் ஃப்ரிக்ஷனை கொண்டு வந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதே ப்ராப்ளம் தான் திரும்பவும் அதே மாதிரி ஒரு மேப்பை இந்த ஆள் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவும் இந்த ஜமாத் இருக்கு இல்லையா, பங்களாதேஷ் இருக்கக்கூடிய ஜமாத்து, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாசப்பிணைப்பாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ ஒரு ரகசியமான ஒரு ஆடியோ டேப்பும் வந்து ரிலீஸ் ஆகி பிரச்சனையை கிளப்பிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். வாங்க ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சரி, இந்த சர்ச்சைக்குரிய மேப்பு சேம் அந்த புத்தகத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் ட்ரையம்ப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்காரு. அதோட கவரில் இருக்கக்கூடிய மேப்பில் இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களான இந்த அசாமு, மேகாலயா எல்லாத்தையும் பங்களாதேஷோட ஒரு பகுதியாக இருக்கிற மாதிரி இவர் காட்டியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இது ஏதோ தெரியாமல் நடந்த தப்புலாம் கிடையாது. ஏற்கனவே என்ன பண்ணாரோ அதையே ரொம்ப தெளிவாக திரும்பவும் வந்தாலும் வேணும்னே பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஸோ நமக்கு கன்ஃபார்மாக தெரியும், பாகிஸ்தான் வரும்பொழுது இதே மாதிரி ஒரு மேப்பை வந்து அவர் ரெடி பண்ணி ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு, அதையே வந்து இவருக்கும் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த கிரேட்டர் பங்களாதேஷ் என்னப்பா கிரேட்டர் பங்களாதேஷ் அப்படின்னா என்ன? பங்களாதேஷை வந்துட்டு பயங்கரமாக ஒரு ப்ரொடக்டிவாக கொண்டு வருது, டெக்னாலஜி ஓரியன்டாக கொண்டு வருது, அதெல்லாம் கிடையாது. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில இந்த தீவிரவாத அமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நாளாக பங்களாதேஷை வந்துட்டு பெரிய நாடாக மாற்றணும் அப்படின்ற ஒரு எய்மில் இருக்காங்க. அதுக்கு அவங்க தேடக்கூடிய இடங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட இடம் அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவுடைய சில பகுதிகளெல்லாம் பிடிச்சு பங்களாதேஷை இன்னும் பெருசாக இருக்கிறதுக்கு அவங்க பிளான் போடுறாங்க. இப்போ ஒரு நாட்டு தலைவர், அதாவது இந்த யூனிஸ்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால ஒரு தலைவர் தான் இருக்கார். இவரே இந்த மாதிரி ஒரு விஷயத்த இன்னொரு முக்கியமான நாடு, அமெரிக்கா மாதிரி ஒரு முக்கியமான நாடு தூதர்கிட்ட வந்து இது கொடுக்குறாரு. இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது, அவங்களோட பகுதியெல்லாம் நாங்கள் இணைச்சி ஒரு மேப்பை தரோம், இதை நீங்கள் வச்சுக்கோங்க கொடுக்குறாரு. அவரும் சிரிச்சுக்கிட்டு அதை வாங்குறாரு அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து இந்தியாவுக்கு விடக்கூடிய மிகப்பெரிய பகிரங்கமான மிரட்டல் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா ஒரு முறை ரெண்டு முறை நடந்தால் பரவாயில்ல, இது கண்டினியூஸாக இந்த ஆள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இதோட காரணம் என்ன? மெயினாக அவங்க எப்பவும் வழக்கம் போல சொல்கிற அதே இந்த சிக்கன் நெக் தான் அவங்க வந்து நிற்கிறாங்க. இந்த சிக்கன் நெக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த செவன் சிஸ்டர்ஸ் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதை இந்தியாவோட இணைக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாதை தான் இந்த சிலிகுரி காரிடார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நிறைய டைம் பேசியிருக்கோம். ஸோ இந்த சிக்கன் நெக்கை வந்து பாதுகாக்கிறது இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க இல்லை அப்படின்னா அது வந்து சீக்கிரமே கட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி சைனா கிட்ட போய் பயங்கரமாக இவர் பேசியிருக்காரு. ஸோ இதை டார்கெட் பண்ணி தான் இவங்க காயை நவுத்துறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இப்போது இந்தியாவுனோட பதிலடி இந்த விஷயத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ரொம்ப தெளிவாக நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவோட இதயம் மாதிரி, அதில் கையை வைக்க யாராவது வந்து நினைச்சிங்க அப்படின்னா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம வந்து இந்த பங்களாதேஷோட பொருட்கள்லாம் நம்ம நாட்டு வழியாக மற்ற நாடுகளுக்கு போகிறத வந்து நிறுத்திட்டோம். அந்த டிரான்சிட்லாம் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம்னு பார்க்கப்படுது. இதை பண்ணியும் அவங்க இன்னும் திருந்தலை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இது வந்து ஏப்ரல் மாதமே நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்லி இவங்களுக்கு ஒரு மெசேஜும் கொடுத்தோம். இப்போ நேபாளுக்கும் சரி பூட்டானுக்கும் சரி இந்த வசதிகள் இருக்குது, நம்ம நாட்டு வழியாக அவங்க வந்து மற்ற நாடுகளுக்கு டிரான்சிட் பண்ணிக்கலாம். ஆனால் பங்களாதேஷ் மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை கொடுத்தப்பட்டு இருந்த இந்த ஜமாதி இஸ்லாமி கூட அமெரிக்கா ரகசியமாக கை கோத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்காவினுடைய இந்த ஜமாத் பாசம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்டேருந்து வெளியான ஒரு ரகசிய ஆடியோவிலையும் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. வாஷிங்டன் போஸ்ட் வந்துட்டு ஒரு அதிரடியான ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டாங்க. அதில் ஒரு அமெரிக்க தூதர் வந்து ரகசிய மீட்டிங்ல பேசின ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பங்களாதேஷ் இப்போ மொத்தமா இஸ்லாமிய கொள்கை பக்கம் வந்து திரும்பிட்டாங்க. இந்த தேர்தலில் ஜமாத் கட்சி முன்னெப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போ பெரிய வெற்றியை வந்து பெறுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால நம்ம அவங்க கூட இப்பவே ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இது சும்மா பேச்செல்லாம் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வாஷிங்டன்ல நாலு மீட்டிங்கு, அப்புறம் டாக்காவில் பல மீட்டிங் சொல்லிட்டு அமெரிக்கா வந்து இந்த ஜமாத்து கூட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜமாத் அங்கே வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சர்வே ரிப்போர்ட் இப்போ ரீசெண்டாக வெளியாச்சு. அதை நம்ம கேட்டிங்கனாலே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. இந்த பிஎன்பி இருக்கு இல்லையா, அந்த தரிக் ரஹ்மான், அதாவது இவங்களுடைய அந்த பிடிஐ கட்சியோக்கு ஆப்போசிட்டாக இருந்த முக்கியமான கட்சி தான் இந்த பிஎன்பி. இந்த பிஎன்பி வந்து பார்த்தீங்கன்னா தரிக் ரஹ்மான் பிரிட்டன்லேருந்து வந்தார் இல்லையா, அவர் தான் சேர்மனாக இருக்காரு. இந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆதரவு மக்களிடையே பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் சொல்கிறோம். இது ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய முக்கியமான எதிர்கட்சி. ஆனால் இந்த ஜமாதி இஸ்லாமி இருக்கு இல்லையா, இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆதரவு முப்பத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட், கிட்டத்தட்ட வெறும் ஒரு பர்சன்ட் தான் வந்து வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு காலத்தில் தடை செய்யப்பட்டிருந்த ஒரு கட்சி இது, அதாவது தீவிரவாத சக்திகளுக்கு துணை போகுது, தீவிரவாத செயல்களை செய்கிறாங்கன்னு சொல்லி ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டும் சரி அதுக்கு ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டும் அவங்க வந்து பேன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு பார்க்குறோம். இன்னைக்கு பங்களாதேஷ்ல ரெண்டாவது பெரிய கட்சியாக இவங்க உருவெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா பார்க்கப்படுது. இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு போர்ல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பங்களாதேஷ்ல சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்க எல்லாரையும் கொன்னவங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் அவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஊழல்லாம் பண்ண மாட்டோம், சீர்திருத்தம் நிறையா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்கப்படுது. விஷயம் இதோட முடியல. ட்ரம்ப்போட முக்கியமான வர்த்தக தூதர் ஜேம் கிரியர் வந்துட்டு ஜமாத் தலைவர் ஷப்கூர் ரஹ்மானை வந்து வீடியோ காலில் அடிக்கடி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப்போட டாப் லெவல் ஆளுங்க ஒரு கட்சி தலைவர் கூட வந்து பேசுறாங்க அப்படின்னா அமெரிக்கா அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ குறியா இருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கிடையில பங்களாதேஷ் கிரிக்கெட் டீம் வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான வேலையை பண்ணாங்க. நமக்கு ஆப்போசிட்டாக பண்றோன்னு சொல்லி அவங்க தலையில அவங்க வந்து மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதுதான் நம்மளுடைய இந்திய கிரிக்கெட்டை உள்ள வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த டி டுவெண்ட்டியில் பைகாட் பண்ணது அப்படின்னு பார்க்குறோம்.
அதாவது இந்த விஷயத்துல நமக்கு எந்த லாஸும் கிடையாது, அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு லாஸ் வந்து ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கப்படுது. பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் இல்லையா, இந்த ஒரு முடிவால் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மில்லியன் அவங்களுக்கு லாஸ் அப்படின்னு சொல்கிறோம். சுமார் இரநூத்தி நாற்பது கோடியிலேருந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் இந்த பங்களாதேஷோட அமௌண்ட்டில் இவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கீடு இருக்குது. பிசிபியோட ஒரு வருஷ வருமானத்தில் அறுபது சதவீதத்தை இந்த தொடர் மூலமாக அவங்க இழக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஐசிசி வந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கக்கூடிய இந்த பங்கீடு, அதாவது இன்சென்டிவ் மாதிரி அவங்க பிரித்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொகையில இருந்து ஒரு பெரிய அளவிலான அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கட் ஆகிடும் அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவில் நடக்கக்கூடிய போட்டிகளை பங்களாதேஷ் மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய ஸ்பான்சர் எல்லாருக்கும் வந்து இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால ஒன் பை ஒன்னா ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கண்டுட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுலேயும் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். பங்களாதேஷ் என்ன சொல்லுது அப்படின்னா, பாதுகாப்பு காரணத்துக்காக நாங்கள் வந்து இந்தியா வரல, இலங்கையில வந்து மேட்சை மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐசிசி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது இந்தியாவில் விளையாடுறதுக்கு பங்களாதேஷ் வீரர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலும் கிடையாது. எங்களோட சர்வேல, எங்களோட சோதனையில் அது தெளிவாக தெரிஞ்சிச்சு. நாங்கள் மேட்செல்லாம் மாற்ற முடியாது, நீங்கள் வரல அப்படின்னா உங்களுக்கு பதிலாக நாங்கள் ஸ்காட்லாந்து டீமை வந்துட்டு இறக்கிடுவோம் உள்ள அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. பங்களாதேஷ் இல்லாமலே கூட நாங்கள் உலக கோப்பையை வந்து நடத்துவோம் அப்படின்ற மாதிரியும் ஐசிசி வந்து தெளிவாக சொல்லிடுச்சு. இதோடு நிற்காம பதினாறு நாடுகளில் பதினாலு நாடுகள் பங்களாதேஷுக்கு எதிராக வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. பாகிஸ்தான் ஒரே ஒரு நாடு மட்டும்தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து ஓட்டு போட்டாங்கன்றது தான் இங்கே உண்மை. சரி, வீரர்கள்லாம் என்ன பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மஸ்தபுர் ரஹ்மான் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு இந்த கிரிக்கெட்லேயே பார்க்கும்போது. இவரை தான் ஒம்பது புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு எடுத்தாங்க கல்கட்டா நைட் ரைடர்ஸ். ஸோ அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களை ரிலீவ் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க இந்த மாதிரி பைகாட்டு அது இதுன்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்போ டோட்டலாகவே வந்து கிரிக்கெட் விளையாட முடியாத நிலைமைக்கு இவங்க போயிடுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மொத்தமாக ஐபிஎலோட கதை கதவே வந்து இவங்களுக்கு மூடப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்பு, அதாவது இந்த உலகக்கோப்பை மாதிரி ஒரு பெரிய மேடையில் விளையாடி தங்களோட திறமையை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வீரர்கள்லாம் நிரூபிக்கணும். யங் பிளேயர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இவங்க இந்த மாதிரியான ஒரு பெரிய போட்டியில் கலந்துக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்க்குறோம். வாய்ப்புகள் அவங்க இப்போ அவங்க இழக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது பிடிவாதம் பிடிக்கிறதுல ஒரு நியாயம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. உலகமே வந்து ஒரு பக்கம் நிற்கிது, ஆனால் பங்களாதேஷ் மட்டும் தனியாக இந்த வேற ஒரு நிலைமையில போய் நிற்கிது அப்படின்னு பார்க்கப்படுது. இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் நஷ்டம். அது மட்டும் இல்லாமல் உலகக்கோப்பையிலேருந்து வந்து வீரர்கள் வந்து நீக்கப்படுறது, இது எல்லாமே வந்து பங்களாதேஷ் கிரிக்கெட்டோட கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, பொதுவாகவே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா இல்லை அப்படின்னா கிரிக்கெட்டே இல்லை அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா என்டையர் ஐசிசி வந்து மிகப்பெரிய ஸ்பான்சரே இந்தியா தான் அப்படின்னு பார்க்குறோம். பங்களாதேஷ் எடுத்த இந்த முடிவில் அவங்க வந்து கிரிக்கெட்டை பத்து வருஷத்துக்கு பின்னோக்கி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அவங்களால முன்னேறவும் முடியாது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்க இருந்தாங்கன்னா. இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த பங்களாதேஷ் வந்து இந்த இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த முடிவுக்கு வந்து டிஸ்பியூட் ரெசல்யூஷன் கமிட்டிக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது.
அங்கேயும் அவங்களுக்கு தோல்வி கிடைச்சிது அப்படின்னா ஐசிசி இவங்க மேலே மிகப்பெரிய ஃபைனையும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த பங்களாதேஷ் பொதுவாக இந்தியா கிட்ட வந்து முறைச்சிக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அரசியலும் கிரிக்கெட்டையும் ஒன்றாக்குறது, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வேலைகள்லாம் பண்ணிட்டு வர்றது இந்த யூனிஸ் செய்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். எப்படி இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். பங்களாதேஷ்ன்றது நம்ம பக்கத்தில் இருக்கிற நாடு. ஸோ அங்கே தீ பிடிச்சி எரிஞ்சிச்சுன்னா அந்த தீ நமக்கும் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த நாட்டுக்கிட்டன்னு பார்க்கப்படுது. பிப்ரவரியில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த எலெக்ஷனை பொறுத்து தான் இந்தியாவோட முடிவும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவோட பாதுகாப்பு விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றம் பங்களாதேஷில் நடந்து முடிய போகிற இந்த எலெக்ஷனில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. வெதர் இந்த ஜமாதி இஸ்லாமி பங்களாதேஷில் ஆட்சியை பிடிச்சிருமா? அப்படி அது ஆட்சியை பிடிச்சதுன்னா இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்? அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நான் கேட்ட மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ்ல சந்திப்போம். Thank you, bye, Jai Hind.